ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அவதூத கீதை 7ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 3. அவதூதர் நம்பிக்கை போன்ற வலைகளில் சிக்கிக் கொள்வதில்லை. அவர்கள் பொய்யான சடங்குகளை தவிர்த்து விடுகிறார்கள். அவதூதர் எப்போதும் முழுமையிலேயே மூழ்கியிருக்கிறார். ஆகவே துறக்க வேண்டிய அனைத்தையும் துறந்ததால் அவரே உயர்ந்த பிரம்மம். நம்பிக்கை என்பது ஒரு பந்தம். நம்முடைய எதிர்காலம் நன்றாக இருக்கும் என்பதை குறிப்பதே நம்பிக்கையாகும். பிரம்மத்தில் நல்லது மோசமானது என்று மற்றும் நேரம் போன்றவைகள் கிடையாது. பிரம்மத்தில் ஸ்தாபிக்கப்பட்ட மிகவும் உன்னதமானவர்கள் நிகழ்காலத்தில் மட்டும்தான் இருப்பார்கள். நாம் நம் கடந்த மற்றும் எதிர்காலத்தை பற்றிய யோசனைகளை தவிர்த்தாலே பிரம்மத்தை ஒவ்வொரு நொடியும் உணரலாம். கருத்துக்களால் ஆன சிந்தனை நேரம் என்பதனை உருவாக்குகிறது. இப்போது நாம் மும்முரமாக ஒரு வேலையில் ஈடுபட்டிருக்கும் என்று வைத்துக் கொள்வோம். அச்சமயத்தில் நாம் நம் சுய சிந்தனைகளில் இருந்து விலகி இருப்போம். அம்மாதிரியான சமயங்களில் நம் மனம் மிகவும் தூய்மையானதாக மாறி அவ்வேலைகளை திறம்பட செய்ததற்கு தகுதியானதாகி இருக்கும். ஆகவே நம்முடைய மனம் நிகழ்காலத்தில் இருக்க வேண்டும் என்றால் நாம் முதலில் நம் கருத்துக்களாலான சிந்தனைகளை தவிர்த்து விட வேண்டும். அதுதான் நாம் தனிப்பட்ட ஒருவர் அல்லது நாம் தனிப்பட்ட சிந்தனையாளர் என்பதற்கான அடித்தளம். இதைத்தான் நாம் முதலில் துறக்க வேண்டும். இங்கு வெளியே துறக்க வேண்டியதற்கு எதுவும் இல்லை. வெளியே என்பது வெறும் மேம்போக்கானது. எப்போது நம்முடைய மனதை முழுமையாக துறக்கிறோமோ அப்போது நாம் துவைத அனுபவங்களை எரித்து சாம்பலாக்கி விடுவோம். இதை தவிர நாம் செய்ய வேண்டியது எதுவுமே இல்லை. அப்போது நாம் அதுவாகவே, அதாவது பிரம்மமாகவே ஆகிவிடுகிறோம். 7ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 4. இப்படிப்பட்ட உயர்ந்த நிலையில் இருக்கும் ஒரு அவதூதரால் எப்படி தன்னை உடல் என்றும் தான் பற்றுடையவர் அல்லது பற்று இல்லாதவர் என்றும் கருதி கொள்ள முடியும்? அவர் உண்மையான பிரம்மம், மிக சரியான, அசைவில்லாத, எல்லைகளற்ற மற்றும் எங்கும் வியாபித்துள்ள அண்டவெளியை போன்றவர். நம்மை போன்ற சாதாரணமான நிலையில் உள்ள ஒருவருக்கு ஒரு அவதூதரின் உடல் இருக்கிறது என்பது போல் தெரிந்தாலும் அவருக்கு உடல்கள் அல்லது உடல்கள் இல்லாமை என்பதெல்லாம் இல்லை. அவருக்கு எங்கு பார்த்தாலும் பிரம்மமாகவே தெரியும். அதாவது தன்னுடைய நிலையின் விரிவாக்கமாக அனைத்துமே ஒரே பிரம்மமாக இருக்கும் பட்சத்தில் அவருக்கு எதனோடும் பற்றுள்ள அல்லது பற்றில்லாத நிலை இருக்காது.
நாம் ஒரு அவதூதர் இந்த உலகத்தில் உடலோடு உலவிக் கொண்டிருப்பது போல உணர்வோம். ஆனால் அவருக்கு தானே தனக்குள் உலாவது போல உணர்வார்கள். அவரே அனைத்துமாகவும் ஒன்றுமே இல்லாதவராகவும் உள்ளார். அவர் அறிந்து கொள்ள முடியாத மற்றும் வர்ணனை அல்லது வகைப்படுத்தலுக்கு அப்பாற்பட்டவர். ஒரு அவதூதர் வாழும் முழுமைத்தன்மையாவார். 7ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 5. இப்படிப்பட்ட உயர்ந்த நிலையில் இருக்கும்போது உருவத்துடன் இருப்பதற்கும் அல்லது உருவம் இல்லாமல் இருப்பதற்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்குமா? பிரம்மம் எங்கும் வியாபித்துள்ளதாக இருக்கும் பட்சத்தில் அதை ஒருவரால் எப்படி வஸ்துவாக வர்ணிக்க முடியும்? மிக உயர்ந்த நிலையான பிரம்ம நிலை என்பது அர்த்தம் அல்லது வஸ்துக்கள் இல்லாதது. அந்த உயர்ந்த நிலையில் ஸ்தாபிக்கப்பட்ட ஒருவர் உடலோடு இருந்தாலும், அவர் வஸ்துக்கள் நிறைந்த உலகத்தில் இருந்தாலும், அவர் வெளிப்புறத்தில் உள்ள எந்த வஸ்துக்களையும் உணர்ந்து கொள்வதில்லை. பிரம்மத்தின் வெளிப்பாடானது பன்முகத்தன்மையுடன் மாறிக்கொள்ளக்கூடியதாகவும் ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு வரையறுக்கப்படாததாகவும் இருக்கும். ஒன்றை புறநிலைப்படுத்தினால் நாம் நேரம் மற்றும் வெளியை உறுதி செய்கிறோம் என்று அர்த்தம். பிரம்மத்தில் சரி செய்தல் அல்லது மறுசீரமைப்பு போன்றவைகள் இல்லை. தோன்றி உள்ளவை மற்றும் தோன்றாதவை அனைத்தும் எப்போதும் அசைந்து கொண்டே இருக்கக்கூடிய, புரிந்து கொள்ள முடியாத மற்றும் அறிந்து கொள்ள முடியாத ஒன்றாகும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.